இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த குறளுக்கு ஏத்த மாதிரியே நேற்றைய தினம் அரசியல்ல ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதுல இன்னா செய்தவர் நம்ம savukku sangar, சம்பவம் அதாவது நன்னயம் செய்தவர் நம்ம சீமான். இதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். நீண்ட காலமாகவே திமுகவை எதிர்த்து தொடர்ச்சியா சண்டை செய்யறவரு நம்ம சங்கர், அதாவது savukku sangar. இவரு எப்பொழுதுமே இந்த அரசினுடைய சில தவறான போக்குகளை அதை சுட்டி காட்டுறதுல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல கொஞ்சமும் தயங்க மாட்டாரு. அதை தொடர்ச்சியா செய்வாரு. அதுலயும் குறிப்பா திமுகவை சாடுறது இவருக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி வைங்களேன். இந்த வேலையை இவர் தொடர்ச்சியா செய்வாரு. ஆனா நம்மால்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு உதவுற சிலரையும் இவர் விட்டு வைக்க மாட்டார். அவர்களையும் விமர்சனம் பண்றதுல இவர் கொஞ்சம் கூட வச்சு பார்க்க மாட்டார். அதுக்கு உதாரணம் தான் இவருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்குமான நட்பு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான உறவு ஆரம்ப காலத்துல இவருக்கு ஆதரவா அவர் பேசுறதும், அவருக்கு ஆதரவா இவர் பேசுறதும், சில நேரங்கள்ல இவருக்கு ஆதரவாக அறிக்கை விடுறதும், ஏதாவது தவறு நடந்தா இவர் தண்டிக்கப்பட்டா அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறதுமாக தொடர்ச்சியா ரொம்ப காலமா இது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேர்த்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, இடையில கொஞ்ச காலமா கடுமையான சண்டை. இவர் அவரை சாடுறது, அவர் இவரை சாடுறது. அதாவது சவுக்கு சங்கராவது நேரடியாக சீமான் குறித்து சாடிடுவார். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர் நேரடியா சாடாம அவருடைய கட்சியை சார்ந்த சில நபர்களை வைத்து சவுக்கு சங்கரை முடிஞ்ச அளவுக்கு விமர்சனம் பண்ணி தீர்த்துருவாங்க. இவர் எந்த அளவிற்கு விமர்சனம் செய்யறாரோ அதுல சற்றும் சளைக்காமல் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்கள்லாம் இவரை வாடகை வாய் உள்ளவரு, பணம் வாங்கிட்டு பேசுவாரு, வாடகை வாயை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்துவார்னு சொல்லி சவுக்கை இவங்க விட்டு வைக்கிறதே இல்லை. இவங்களும் துவம்சம் செஞ்சு விட்டுருவாங்க. இப்படி போய்கிட்டு இருந்த இந்த இரு கட்சிகளுக்கும் இரு பிரிவினருக்கும் இடையான இந்த சண்டை இவர்கள் இருவரையும் ஒரே ஒரு சம்பவம் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்குங்க. அந்த சம்பவம் நேத்து அரங்கேறி இருக்கு. அது எப்படி, ஏன் அந்த சம்பவம் தான் உங்களுக்கே தெரியுமே. சமீபத்துல savukku sangar அவருடைய இல்லத்துல இந்த துப்புரவு தொழிலாளர்கள் கொண்டு போய் மலத்தை அள்ளி வீசினதும், அந்த கழிவு நீர்கள் அவருடைய இல்லத்துல கொட்டி தீர்த்ததும், அங்க கலாட்டா பண்ணது, இது பயங்கரமான பேசு பொருளாகவும் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பான செய்தியாகவும் ஆயிருச்சு. இது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல நீங்கள் இதை யாரையும் பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. savukku sangar வீட்டை வந்து நாசம் பண்ணது, அவர்கள் அம்மாவை அப்படியே மிரட்டுனது, இதனுடைய விளைவாகவே savukku sangar அவருடைய அந்த மீடியாவை மூடுனது, இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சம்பவம் தாங்க இந்த ரெண்டு பேர்த்தையும், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் savukku sangar அவர்களையும் ஒருங்கிணைச்சிருக்கு, ஒன்று சேர்த்திருக்கு. சரி, இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா savukku sangar துப்புரவு தொழிலாளர்களை கேவலமா பேசிட்டாரு, அசிங்கமா பேசிட்டாரு, 50,000 ரூபாய் கொடுத்தா இவன் தண்ணி அடிச்சுட்டு போய் படுத்துக்குவான் அப்படின்னு சொல்லி அவதூறு பேசிட்டாரு. இதுதான் இந்த பிரச்சனைக்கும் இந்த கலவரத்துக்கும் காரணம். அப்படி பேசுனது உண்மையா அப்படின்னு பார்த்தா அதுவும் பொய். ஏன்னா அந்த காணொலியை நானும் பார்த்தேன். கிட்டத்தட்ட அந்த காணொலியில முழுமையாகவே savukku sangar அவர்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா தாங்க பேசியிருக்காரு. அதை தாண்டி அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை பத்தி அதுல பேசியிருக்காரு. அப்புறம் என்ன பிரச்சனை? துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காருன்னா, அவர்களுக்கு நீதி கேட்டிருக்காருன்னா இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இருக்கு, பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? அவரு பெரும்புள்ளியான செல்வ பெருந்தகைய கை வச்சிருக்காரு. செல்வ பெருந்தகை இந்த விஷயத்துல இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அவர்களுக்கு வழங்கப்பட்ட சகாயம் சாதகங்கள் எல்லாத்தையும் இவர் சுருட்ட நினைச்சிருக்காரு, இதுல இவர் கை வச்சிருக்காரு அப்படிங்கிற உண்மைய ஆதாரபூர்வமா பொதுத்தளத்துல வெளியிட்ட உடனே இது செல்வ பெருந்தகைக்கு மிகப்பெரிய கேவலமாகவும் அசிங்கமாகவும் போயிருச்சு. ஏன்னா அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். அதுல என்ன சொல்லுவார்னா, ஏயா துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஒரு அரசாங்கம் சில உபகரணங்களை வழங்குது, சில நன்மைகளை கொடுக்குதுன்னு சொன்னா, சில வாகனங்களை கொடுக்குதுன்னு சொன்னா, அதை உனக்கு சாதகமா பயன்படுத்தி உனக்கு வேண்டியவர்களுக்கு கொடுத்து அந்த பொருளையும் சுருற்றிய நீலாம் மனுஷ ஜென்மமான்னு கேட்பார். இதுதான் அந்த காணொலியில செல்வ பெருந்தகைய வச்சு செய்யற விஷயம். இதை தாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா செல்வ பெருந்தகையால? அப்புறம் என்ன, நம்மால் சும்மா இருப்பாரா? அவர் தான் தாதாவாச்சே. உடனே துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில சில நபர்களை திரட்டிட்டு போய் savukku sangar வீட்டுல இந்த கொடுமையை அரங்கேத்துறாங்க. இதுல நமக்கு என்ன பெரும் கவலைன்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுத்த அந்த பொருட்களை பணத்தை சூறையாடுறாரு, ஆட்டையை போடுறாரு. அதற்கு இந்த savukku sangar அவருடைய ஊடகத்துல வச்சு அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. இவர்களுக்குள்ள இருக்கிற சண்டை பிரச்சனை இதெல்லாம் தூக்கி ஓர வைங்க. நாம என்ன நினைக்கிறோம் சொன்னா, தமிழ்நாடு எவ்வளவு ஆகச்சிறந்த கண்ணியம் நிறைந்த ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல இப்படி ஒரு அரசியலை நம்ம இதுவரைக்கும் பார்க்கலைங்க. இப்படி ஒரு கேவலமான அரசியலை நம்ம இதுவரைக்கும் பார்க்கல. இது பக்கா வட மாநிலத்துடைய ஸ்டைலு. அவங்க தான் இந்த வேலையெல்லாம் தொடர்ச்சியா செய்வாங்க. கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியாம இந்த மாதிரி கர்மாந்திரம் பிடிச்ச வேலையெல்லாம் வட மாநிலத்துல தானங்க செய்வாங்க.
இந்த அருவருப்பான விஷயத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல நீங்க பழக்கப்படுத்துறீங்க. உங்களை எதிர்த்து ஒருத்தன் கருத்து சொன்னா அவன் வீட்டுல கொண்டு போய் சாக்கடையும் மலத்தையும் அள்ளி கொட்டுவீங்களா? இது தமிழ்நாட்டிற்கு ஏற்ற பொருத்தமான ஒரு அரசியலா? வட மாநிலத்துல இதை விட கொடூரம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்கள இங்க உட்கார்ந்து நம்ம கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். அட அரசியல் செய்யுங்கடா, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்கடா, சமூக நல்லிணக்கத்தை பேணுங்கடா, அரசுக்கு எதிரான எதிர்குரலை அங்கீகரிங்கடா, ஜனநாயகத்தை பாதுகாத்து வைங்கடா, இது இந்தியாவோட பெருமைன்னு சொல்லி நம்ம இந்தியாவுக்கே வகுப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில இந்த அக்கிரமமான வேலையை நம்ம தமிழ்நாட்டிலே அரங்கேற்றி இருக்காங்க. யார் இதுல முக்கியமா நிக்கிறதுன்னு சொன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இதுக்கு முழு காரணம் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா இப்ப தெரிய வருது. அதை தாண்டி இந்த வேலைகளுக்கு காவல்துறை உடந்தையா இருக்கு. அப்ப காவல்துறை உடந்தையா இருக்குன்னா இந்த காவல்துறையை கையில வச்சிருக்க அரசு என்ன செய்யுது? அரசு உடந்தையா இல்ல அரசுக்கு இது தெரியாமே நடக்குதா? இப்படி பல கேள்விகளை இந்த சம்பவம் அரங்கேத்தி இருக்கு. இந்த கலகக்காரர்களுக்கு பெரும் ஆதரவாயிருந்தது காவல்துறை தான் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் பகிரங்கமா குற்றம் சாட்டினாரு. பொது வெளியில இது போன்ற ஊடகங்களுக்கு அவர் பகிரங்கமாகவே சொன்னார். அது நான் பார்த்தேனே அவர் சொன்னார். இந்த இடத்துல இருந்த காவல் ஆய்வாளர் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு வெளியில வந்த உடனே அந்த கலகக்காரர்கிட்ட பேசுறத அவர் சொல்றாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமா இங்க வந்து போராட்டம் நடத்துறதாகத்தானே சொன்னீங்க, அவரை எதிர்த்து கோஷம் எழுப்புறதாத்தானே சொன்னீங்க, இப்படி போய் வீட்டுல இவ்வளவு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டு வந்துட்டீங்க, இவ்வளவு அசிங்கம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, எங்க இருக்கிற பொருளை எல்லாம் உடைச்சிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி தெரியாத மாதிரியே அந்த இடத்துல கேட்கிறாரு. அப்ப இது காவல்துறைக்கு தெரிஞ்சேதான் நடந்திருக்குங்கிறத இந்த சம்பவமே நமக்கு தெளிவுபடுத்துது. அதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி இன்னைக்கு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க சில நேரங்களுக்கு முன்னாடி savukku sangar ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதுல அவர் தெளிவா சொல்றாரு, இந்த விஷயத்தை அவசர அவசரமா சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தகுந்த ஆதாரத்தோட அவங்கள்ட்ட ஒப்படைக்காம ஒரு சிஎஸ்ஆர் வச்சு சிபிசிஐடி அதை ஒப்படைச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த கலவரத்துல ஈடுபட்டவங்க எல்லாம் செம ஜாலியா வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க. காரணம், பிணையில் வரக்கூடிய அளவிற்கு மிக பலவீனமான ஒரு வழக்காக இதை பதிவு செஞ்சு இது ஏதோ வழக்கமா நடந்துட்டு போற விஷயம் மாதிரி இதை கடந்து போயிருக்கு இந்த காவல்துறையும் இந்த அரசும். இங்கதான் நமக்கு சந்தேகம் வருது, காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க அரசும் இதுக்கு உடந்தையா இருக்கோ, அதனாலதான் இது கண்டும் காணாம இருக்குங்கிற அச்சமும் கவலையும் நமக்கு பெரிய கேள்விக்குரியது ஏற்படுது. இந்த கலவரத்துல இன்னமும் இந்த காவல்துறையும் இந்த அரசும் சவுக்கு சங்கருக்கு இழைச்சிருக்க அநீதியை பத்தி அவரே அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு பாருங்களேன்.
விடுவிக்காது. ஆனால் ஜாமீனில் வெளிவரக்கூடிய பிரிவுகளை மட்டுமே பதிவு செய்து இந்த எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் உடனடியாக அவர்களை நீதிமன்றம் ஜாமீனில் விடுவிக்க வேண்டிய சூழலுக்கு ஏற்பதான் இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது.
இவர்களை கைது செய்து கஸ்டடியில் எடுத்து விசாரித்தால் மட்டும்தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் இருந்தது யார், இந்த தாக்குதலுக்கு தூண்டிவிட்டது யார், செல்வ பெருந்தகை அவர்களின் பங்கு இந்த தாக்குதலில் என்ன என்பதையெல்லாம் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாதான் இந்த உண்மை வெளியே வரும்.
இப்பதான் இந்த இடத்துலதான் நம்மால் என்ட்ரி ஆகிறார். தலைப்புல நம்ம சொன்னோம்ல, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த குறளுக்கு ஏத்த மாதிரியே உனக்கு ஒருவன் தீமையே செய்தாலும் அவன் வெட்கப்படும் அளவிற்கு அவனை தண்டிக்கிற ஒரே வழி அவன் வெட்கப்படுற அளவுக்கு நீ நன்மையை செஞ்சிரு, அவனை மன்னிச்சிரு. இந்த குறளுக்கு ஏத்த மாதிரியே நம்மால் என்ட்ரி ஆகிறார் சீமான். எப்படி? இதெல்லாம் இந்த கலவரங்களுக்கு மத்தியில நம்ம savukku sangar நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை அவருடைய இல்லத்துல போய் சந்திக்கிறார். சீமான் அவர்களுடைய இல்லத்துக்கு போய் savukku sangar அங்க சந்திச்சுட்டு நார்மலா சில விஷயங்களை பேசிட்டு கடந்து இவங்க வெளியில வந்திருந்தாங்கன்னா இது இங்க பெரிய பேசு பொருளா இல்ல, இது முக்கியமா நம்ம தலைப்புக்கான விஷயமாவும் இது இருந்திருக்காது. அதை தாண்டி இருவருடைய சந்திப்பிற்கு பிறகு அங்க ஒரு பத்திரிகையாளருடைய சந்திப்பை நடத்துறாங்க. அங்கதாங்க தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பல உண்மையை அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க. பல விஷயங்களை இங்க பாடம் எடுக்கிறாங்க. அது ஏதோ ஒரு திரைப்படம், பசும்பொன்னா பரம்பரையா அப்படிங்கிறது எனக்கு சரியா தெரியல. அதுல ஒரு வசனம் வரும் பாத்தீங்களா, என் தம்பியை நான் அடிப்பேன், எவனும் கேட்க கூடாது, ஆனா யாராவது என் தம்பியை அடிச்சா நான் கேட்பேன்டா, நாங்க வருவோம்டா அப்படின்னு சொல்லுவார் பாத்தீங்களா பிரபு. அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கு எனக்கும் 1000 விமர்சனம் இருக்கும். அவன் என்னை எவ்வளவு விமர்சனம் பண்ணுவான், அங்க நான் வந்து நிப்பேன்டா, அவனை யாராவது கை வச்சீங்கன்னா அவனுக்காக நான் நிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சம்பவம் செஞ்சு விட்டுருக்காப்புல நம்ம சீமான். ஒரு நிருபர் கேள்வி கேட்பாப்புல, பல முறை உங்களை கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரே இந்த savukku sangar, இன்னைக்கு அவருக்கு ஆதரவா வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லுவாப்புல, இப்பயும் நான் சொல்றேன், என்னை இன்னும் கடுமையா விமர்சனம் பண்ண சொல்றேன், விமர்சனத்தை எதிர்கொள்ளாதவன் ஏங்க அரசியலுக்கு வரணும்? சரியான கேள்விதானே இது. எதுக்கு அரசியலுக்கு வரணும்? விமர்சனத்தை எதிர்கொள்ளாதவன் எதுக்குப்பா அரசியலுக்கு வரணும்? அதோடைய விளைவு தானே இந்த நிலையெல்லாம். கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியாம அதற்கு தராணி இல்லாம இந்த மாதிரி காரியங்கள்ல, அதாவது இந்த savukku sangar வீட்டுல கொண்டு போய் மலத்தையும் சாக்கடையும் கொட்டி தீர்த்தாங்கல்ல, இந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் கருத்தை எதிர்கொள்ள தராணி இல்ல, விமர்சனத்தை தாங்கிறதுக்கு இவர்களுக்கு தகுதி இல்லை, அதனால வர்ற விளைவு தானே. அதைத்தான் அவர் சொல்றாரு, விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாதவன் ஏன் அரசியலுக்கு வரணும்? தெளிவா கேட்கிறாரு. என்னைய savukku sangar விமர்சனம் பண்றதுக்கு முழுமையான உரிமை இருக்கு. இன்னமும் நான் இப்பயும் சொல்லிட்டு தான் வந்தேன், எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நீ சமரசம் செஞ்சுக்காத, நீ விமர்சனம் செய்யறத தொடர்ச்சியா செய்யி. இந்த அரசுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய விஷயத்தை நீ தெளிவா பக்காவா செய்யி. அது மட்டும் இல்ல, என்னைய விமர்சனம் செஞ்சாலும் எனக்கு எந்த மன வருத்தமும் கிடையாது, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, உனக்கு அதுக்கு முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்ப கூட இந்த வீட்டுல இருந்து வந்தேன்னு தெளிவா சொல்றாரு. பத்திரிகையாளரை பார்த்து இதை தெளிவாவே சொல்றாரு, நீ தொடர்ச்சியா விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இரு, அது நானா இருந்தாலும் பார்க்காத அப்படிங்கிற ஒரு நாகரிக அரசியல், விமர்சனத்தை கருத்தை கருத்தால தான் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு முறை அழுத்தமா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காரு சீமான். அதுல கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாரு. எப்ப ஆரம்ப காலத்துல திராவிடம் திராவிடம் பேசி நீங்க தானே எங்களுக்கு கத்து கொடுத்தீங்க, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்கடான்னு சொல்லி எங்களுக்கு நீங்க தானே கத்து கொடுத்தீங்க. அப்ப திராவிடத்தை சார்ந்தவர்கள் அல்லது அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் இப்படி கருத்தை எதிர்கொள்ள முடியாம இந்த கேவலமான நிலையை செய்யும் போது நீங்க கண்டிக்கணுமா இல்லையா, அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத அரச நோக்கி மீண்டும் ஒரு முறை தெளிவா கேட்டிருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். எது எப்படி இருந்தாலும் விமர்சனம் என்ற பெயரில் அவதூறுகளை அள்ளி தீர்த்தாலும் அதற்கு பதிலாக இதுபோன்று கேவலமான செயல்களை தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது. தமிழ்நாட்டு மக்கள் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த அரசியல் வட மாநிலத்தைச் சேர்ந்த அரசியல், இந்த முன்மாதிரி வட மாநிலத்தைச் சேர்ந்த முன்மாதிரி, இந்த மாடல் நார்த் மாடல், இது தமிழ்நாட்டு மாடல் இல்லை என்பதற்கு வெகு விரைவில் பாடம் கற்பிக்கப்பட வேண்டும். இந்த கலவரத்தில், இந்த கலகத்தில் துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயரில் ஈடுபட்ட அந்த போர்வையில் ஈடுபட்ட அந்த கலகக்காரர்களை, அந்த கலவரம் செய்தவர்களை அரசு உடனே தண்டிக்க வேண்டும். தமிழ்நாடு அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.